3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி உடைகிறது. மற்ற கட்சியெல்லாம் கடந்த 11 வருடங்களில் உடைத்து உடைத்து அழகு பார்த்து கொண்டிருந்த, குளிர்காய்ந்து கொண்டிருந்த மோடி, அமித்ஷா, RSS காரர்களுக்கு சொந்த கட்சியான பாஜகவுக்கு உள்ள இருக்கிறவனே இந்த கட்சியை உடைச்சிருவான் அப்படிங்கிறத இவங்களால நம்ப முடியல. அது விரைவில் நிகழவிருக்கிறது என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாஜக தலைவர் பசவன கவுடா இல்லையா? இவர் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் பிஜப்பூர் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதியில் மிகப்பெரிய அளவில் பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். பாஜக அந்த நேரத்தில் கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்தது. இந்த பசவன கவுடா பாட்டீல் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் என்ன அப்படின்னா, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நீ கவனிச்சிங்கன்னா தெரியும், அதாவது வாரிசு அரசியல் கர்நாடகாவில் கொடி கட்டி பறக்குது. கர்நாடகாவில் மட்டுமல்ல, இந்திய அளவிலேயே வாரிசு அரசியல் பாஜகவில் தான் மிகப்பெரிய அளவில் கொடி கட்டி பறக்குது. அது கர்நாடகாவிலையும் இருக்குது. அது மட்டுமல்ல, இப்போது இருக்கக்கூடிய பாஜக என்று சொல்லக்கூடிய ஆட்சி மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டிருப்பதாக அன்றைக்கே அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். சரி, எலெக்ஷன் முடிஞ்சது, இவர் வின் பண்ணிட்டார். இப்போ கர்நாடகத்தினுடைய மாநில தலைவராக, பாஜக தலைவராக எடியூரப்பாவினுடைய மகனாக இருக்கக்கூடிய விஜயேந்திரா அந்த பதவிக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து. இந்த விஜயேந்திரா வாரிசு அரசியலாக வந்திருக்கிறாரு, இவருடைய பதவியை நான் ஏற்றுக்க மாட்டேன், அதை ஒருபோதும் பண்ண மாட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த விஜயேந்திரா அப்படிங்கிற ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, பாஜகவில் பல்வேறு பதவிகள் கொடுப்பதற்காக ஏராளமான பணத்தை வாங்கிட்டு இருக்கிறான், பெரிய ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லை, இங்கே பாஜக காரன் பெரும்பாலான ஆட்கள் எல்லாமே மிகப்பெரிய ஊழலை செஞ்சுட்டு இருக்கான். அதனால இந்த விஜயேந்திராவினுடைய தலைமையை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு இந்த பசவன பாட்டீல் கடிதம் எழுதுகிறார். யாருக்கு? மோடி, அமித்ஷா, பாஜக தலைமைக்கு கடிதம் எழுதுகிறார், நான் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு. உடனடியாக என்னன்னா, மேலிடத்திலிருந்து பாஜக உன்னுடைய அமித்ஷாவும் மோடியும் பாஜகவுடைய தலைமை குழுவெல்லாம் சேர்ந்து இல்லை அதை நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி சொன்ன பிறகு கொஞ்ச நாள் அமைதியா இருக்கிறாரு. திரும்பவும் பசவன கவுடா என்ன பண்றாரு அப்படின்னா, பொது வெளியில எல்லாரும் பார்க்கிற மாதிரி விஜயேந்திராவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்துறாரு, அறிக்கையில் விடுறாரு. நீ இந்த மாதிரி வாரிசு அரசியலில் இருக்கிற, அது கட்சிக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும், நீ நிறைய ஊழல் செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொது வெளியிலே முன்வைக்கிறாரு. விஜயேந்திராவுக்கும் அவருக்கும் இடையில நடந்த அந்த கான்வர்சேஷன்லாம் மிகப்பெரிய அளவில் செய்திகளாக வந்ததெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா, விஜயேந்திரா நீக்கப்படுற வரைக்கும் சமீபத்தில் அவர் சொன்னது, அதாவது எடியூரப்பாவுடைய பையன், எடியூரப்பா யாருன்னு தெரியும், போக்சோ கேஸில் இன்னைக்கு மாட்டிட்டு இருக்கக்கூடிய ஆள் தான், bjp யில் இருக்கக்கூடிய ஆள். அந்த எடியூரப்பாவோட பையன் தான் இந்த விஜயேந்திராங்கிற. இந்த விஜயேந்திரா இந்த பதவியில் நீடிக்கும் வரை நான் இப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அவங்களுடைய எல்லா வண்டவாளத்தையும் நான் தோலுரிச்சு காட்டிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ விஜயேந்திரா என்னன்னா மேலிடத்திற்கு கடிதம் எழுதுகிறார். இப்போ மேலிடம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு?
விஜயேந்திரா மேல ஊழல் குற்றச்சாட்டு, விஜயேந்திரா வாரிசு அரசியல், அப்போ விஜயேந்திரா வேண்டான்னு மோடியும் அமித்ஷாவும் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா நடந்தது நேராக எதிர. ஏன்னா பசவன பாட்டீலுக்கு 6 ஆண்டு காலம் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நாங்கள் நீக்கம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஒழுங்கு நடவடிக்கையாக அவர்கள் முன்வைக்கிறார்கள். இப்போ இது நடந்து முடியுது. இப்போ நீங்கள் நல்லா கேட்டுங்க, இந்த பசவன கவுடா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து சாதாரணமான ஆள் அல்ல. இவருக்கு பின்னாடி இன்னைக்கு வந்து கட்சிக்காரங்களே ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஏன்னா 6 ஆண்டு காலம் அவருடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்குறதுனால ஏறத்தாழ 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள், 8க்கும் அதிகமான எம்எல்ஏக்கள் இன்னைக்கு பசவன கவுடாவுக்கு பின்னாடி அணி திரண்டு இருக்கிறாங்க. நீங்க இந்த மாதிரியான முடிவு எடுத்தா நாங்க எல்லாரும் வேற மாதிரியான முடிவு எடுக்க வேண்டி வரும், கர்நாடக பாஜகவே அழிஞ்சு போயிடும், இல்லாம போயிடும் அப்படிங்கிற மிரட்டல் விடுத்துக்கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இப்ப பசவன கவுடா இந்த 6 ஆண்டு கால அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் செஞ்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு பிறகு அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாரிசு அரசியல், பாஜக கட்சிக்குள்ள நிகழக்கூடிய ஊழல் சம்பவங்களை வெளிப்படுத்தினேன், ஆனால் கட்சிக்கு எதிராக நான் எப்போதும் செயல்பட்டதில்லை. முன்பு வட கர்நாடக பகுதியில் பாஜக வலுவான வாக்கு வங்கி இருந்தது. ஆனால் பஞ்சமசாலி லிங்காயத்துக்குள் உள்ள பகுதியில் மக்களவை தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் மோடியினுடைய பாஜக படுதோல்வியை அடைந்தது. இது பாஜக உயர்மட்ட குழுவிற்கு தெரிந்திருக்கிறதா என்பது தெரியவில்லை. ஆனால் கட்சிக்குள் நிகழும் அநீதியை சுட்டிக்காட்டினால் என்னை நீக்குகிறார்கள் என்று மோடி, அமித்ஷா, RSS காரரை அவர் நேரடியாகவே தாக்கக்கூடிய காட்சியை பார்த்திருக்கிறோம். நான் மீண்டும் சொல்கிறேன், வடக்கு கர்நாடக பகுதியில் மிகுந்த செல்வாக்கு இருப்பது என்பதே பாஜகவுக்கு செல்வாக்கு இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் பசவன கவுடா. இப்போ இவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ரமேஷ் ஜர்கிகோலி, அரவிந்த் விம்பாவலி, ST Somasekhar, Sivaram Hebbar, இப்படி ஒரு 6-7 எம்எல்ஏக்கள், 3 மிக முக்கியமான எம்பிக்கள் இவருக்கு ஆதரவாக அணிதிரண்டு போராட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. கர்நாடகமே கொதித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நான் 2 செய்திகளை இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ஒரு RSS contractor ஒருத்தர், பல மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ஒரு RSS contractor, அவர் என்னன்னா அன்னைக்கு bjp ஆட்சியில் இருக்கும்போது அரசு கான்ட்ராக்ட்லாம் எடுத்து பண்ணிட்டு இருந்தவர். அதில் மிகப்பெரிய ஊழலை பண்ணுறாங்க, யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஊழலை பண்ணுறாங்க. அப்போ இந்த RSS காரர் கான்ட்ராக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மோடிக்கு ஒரு கடிதம் எழுதுறார். இது மாதிரி நிறைய நடக்குதுங்க, நீங்கள் கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா பாஜக ஆட்சி வந்து இதோட முடிஞ்சிடும் கர்நாடகாவில் அப்படின்னு அவர் கடிதம் எழுதிட்டு அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். தற்கொலை பண்ணினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயமா வெளிவருது. இவர் ஏற்கனவே மோடிக்கு கடிதம் எழுதியிருந்தார், ஆனால் கண்டுக்கலை, மோடி கண்டுக்கலை. அங்கே ஊழல் செய்கிறவனெல்லாம் மோடி காப்பாற்றினாரு, அமித்ஷா காப்பாற்றினாரு.
ஊழல் செய்கிறவனுக்கு தான் பெரிய பதவிகளை கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறது பின்னர் வெளிச்சத்துக்கு வந்தது. இன்னொரு செய்தியும் கூடுதலாக நான் சொல்கிறேன். ஒரு 600-700 அதிகமான பாலியல் வீடியோக்களை ஒருத்தன் எடுத்து வச்சிருந்தான் இல்லையா? சின்ன வயசுல தூக்கி வளர்த்த ஒரு தாய் இல்லையா, வீட்டில் வேலைக்கு நின்ன ஒரு தாய், அவங்கள கூட வீடியோவாக எடுத்து வச்சிருந்தான். அந்த பொறுக்கி அவன் தொடர்பான விஷயம், இப்படி ஒருத்தன் பண்ணுறான், இவன் பெரிய அயோக்கியன், அதனால் இவன் கூட கூட்டணி வைக்க வேண்டிய தேவையில்லை, இவன் நீங்கள் கண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கு இதே மாதிரி கடிதம் எழுதினார்கள். ஆனால் மோடி அவனுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இதுதான் மோடியும் அமித்ஷாவும் RSSகாரும் பூரா இங்கே செஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு பசவன கவுடா என்று சொல்லக்கூடிய நபர் அவருடைய ஆதரவாளர்களோடு களத்தில் நிற்கிறார். ஒன்று, நீ விஜயேந்திராவை மாத்து, இல்லை நாங்கள் கட்சியை விட்டு விலகிடுவோம். நாங்கள் கட்சியை விட்டு விலகினா இன்னைக்கு நோட்டாவுக்காக தமிழ்நாட்டில் போட்டி போட்டுட்டு இருக்கிறான் இல்லையா ஆட்டுக்குட்டி அண்ணாமலையும் அவன் கட்சியும், அது மாதிரி ஆயிடும் கர்நாடகாவில். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கர்நாடகாவில் தென்னிந்தியாவிலேயே கொஞ்சம் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய, அதுவும் சாதிய வாக்குகள், இப்போ லிங்காயத்து வாக்குகளெல்லாம் வச்சு தான் அவன் சாதி ரீதியாக பிளவாதத்தை உருவாக்கி அங்கே ஓரளவுக்கு அவன் ஒரு சின்ன செல்வாக்கு இருக்குது. ஆனால் அந்த இடத்துலையும் இப்படிப்பட்ட வேலைகளை தொடர்ந்து செய்வதால் இந்த கட்சி இரண்டாக உடையப் போகிறது என்கிற தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச நபர்களும் வெளியேறுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, கர்நாடகா என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி ரெண்டாக உடைகிறது. ஒன்று கூட சொல்லிடுறேன், வெளியிலேருந்து ஒரு கட்சிக்காரன் வந்து இல்லை வெளியில் அதிகாரத்தில் இருக்கிறவன் வந்து கட்சியை உடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பாஜக பண்ணிட்டு இருக்குது. ஆனால் கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய பூகம்பம் வெடித்திருக்கிறது. அது சாதாரணமான விஷயம் இல்லை இல்லையா? வாரிசு அரசியல்னு இங்கே தமிழ்நாட்டில் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க முட்டா பயிர்கள் இல்லையா? ஆனால் என்ன, இந்தியாவில் பூரா வாரிசு அரசியலில் கொடி கட்டி பறக்கிறது பாஜக தாம்னு பாஜகக்காரன் சொல்கிறான். அது மாதிரி ஊழல், இந்திய வரலாற்றில் இந்த அளவுக்கு ஊழல் செய்யக்கூடியவன் உலகத்திலே இருக்க முடியாதுன்னு அவனே சொல்கிறான், அவன் கட்சிக்காரனே சொல்கிறான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.